ஆடிட்டர் குருமூர்த்திய விஜய் சார்பாக சில நபர்கள் சந்திச்சாங்க அப்படிங்கிறதும், விஜயுமே போய் சந்திக்க போறாங்க அப்படிங்கிறதும், விஜயை பாஜக பக்கம் இழுப்பதற்கான ஒரு மூவை டெல்லி எடுத்ததா?
அலாவுதீன் ஐயா நீங்க விளக்கவே வேணாம். நானும் ஆரம்பத்திலேருந்து நான் ஒன்று சொல்லிட்டு வரேன். உடனே சாயந்தரம் வந்துட்டு நடக்குதான், 65 பேர் வந்துட்டு காணலையாம். இது செய்தி சொல்றதுக்கு ஐயா நீ தலைவன். RSS உங்களோட எதிரி. RSSல இருந்து ஒரு இயக்கத்துல நீங்க சேர்த்துக்குவீங்களா ஒரு ஆளை? ஆதவ அர்ஜுனா யாரு? அவங்க யாருக்கெல்லாம் ஃபண்டு கொடுத்தாங்க? உங்களை நல்லா அந்த க்ரௌடு உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றான், நாங்க விஜயை பார்க்க வந்தோம், நாங்க விஜயை பார்க்க வந்தோம், நாங்க விஜயை பார்க்க வந்தோம்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
இந்த 2 நாள் அதுக்கு முன்னாடியே வந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமையே வந்து ஆடிட்டர் குருமூர்த்திய விஜய் சார்பாக சில நபர்கள் சந்திச்சாங்க அப்படிங்கிறதும், விஜயுமே போய் சந்திக்க போறாங்க அப்படிங்கிறதும், அதே போல இந்த விஷயத்துல விஜய்க்கு சாதகமாக, அதாவது சப்போர்ட்டாக திரு அண்ணாமலை, வானதி சீனிவாசன் போன்றவர்கள்லாம் பேசினாங்க, எல்லாரும் பேசுறாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவரை விட்டீங்களே.
அப்படிங்கும்போது விஜயை பாஜக பக்கம் இழுப்பதற்கான ஒரு மூவை டெல்லி எடுத்ததா? அப்படி இல்லை அப்படின்னா, இல்லை இவரே போய் வந்து நம்மளுக்கு இந்த அரசை மோதுறதை விட திமுகவோட மோதுறது நம்மளுக்கு பலம் இல்லை, அதனால மேல டெல்லியோடைய சப்போர்ட்ல நம்ம இதாகும் அப்படின்னு சொல்லி நினைச்சு இப்ப பாஜக
அலாவுதீன் ஐயா நீங்க விளக்கவே வேணாம். நானும் ஆரம்பத்திலேருந்து நான் ஒன்று சொல்லிட்டு வரேன். விஜய் கொள்கை எதிரின்னு சொல்லிவிட்டாரு, அங்க மாட்டிக்கிட்டாரு இவரு. இதுக்கப்புறம் கொள்கை எதிரியை மாற்ற முடியாது. கொள்கை எதிரியை அப்படியே ஒரு நடுவல் தடுவல் போக்கில் ஒரு பாஜகவோட இருக்கிறாரு. எதுவுமே செய்ய மாட்டார், எதுவும் பேச மாட்டாரு. பரந்தூர் விமான நிலையத்தை தமிழக அரசு எதிர்ப்பாரு. பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஃபைனான்ஸ் பண்றதை பிஜேபி எதிர்க்க மாட்டாரு. டங்ஸ்டன் பிரச்சனையை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறான், அதுல தாவேக்காவும் போயிட்டு நிக்குது. ஆனா இங்க இருந்து ஒரு அறிக்கை விட மாட்டாரு. இவர் பெரியாரை பத்தி பேசுவாரு, கொள்கை முதலாளி சீமான் போட்டு உரிப்பிடுவாரு, உரிச்சு எடுப்பாரு. அப்ப இவர் சைலண்டா இருப்பாரு. புரியுதுங்களா? ஓட்சோரியை பத்தி இந்த நாடே பேசுது, இவர் பேச மாட்டார்.
இப்ப பேசியிருந்தார்ல, இப்போ
தொட்டுட்டு போனார் அதானே. அதை நாங்கள் மத்தியானம் காத்தால சொல்லிட்டோம். உடனே சாயந்தரம் வந்துட்டு நடக்குதான், 65 பேர் வந்துட்டு காணலையாம். இது செய்தி சொல்றதுக்கு ஐயா நீ தலைவன். பிச்சு உதறி இந்த நாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது ஒரு ஒரு விடயத்தையும். அதை அப்படியே தொட்டுட்டு போறீங்க. நான் ஊருக்காயாது? உங்களுடைய நோக்கம் என்னது? நான் தான் சொல்றேனே, விஜய் சொல்றாரு, அது நம்ம எஜெண்டா இல்லை. ஒரு பேச்சில் அவர் சொல்றாரு, நல்லா நீங்க ஃபாலோ பண்ணி தான் தெரியும். உங்களுடைய எஜெண்டா திமுகவை எதிர்க்கிறது, திமுகவை மக்கள் மத்தியில பலமிழக்க செய்யறது. அதனால நீங்க பிஜேபியோட சேர்ந்தாலும் சரி சேரலனாலும் சரி, நீங்க ஏற்கனவே எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க. அதனால நனைஞ்சிட்டீங்க. முக்காடு எதுக்கு?
அதனால நீங்க போங்க, குருமூர்த்தியை பாருங்க, கொஞ்சம் இது பண்ணுங்க, அண்ணாமலையை பாருங்க, அப்புறம் எடப்பாடி பழனிசாமியை பாருங்க, எல்லாம் உதவும். ஆனா நீங்க மாற்று அரசியல் அப்படின்னு சொல்றத தமிழ்நாடு இதற்கு மேல் நம்பாது.
குருமூர்த்தி அவர்கள் சார்பாக யாரும் போய் பார்த்தாங்களா சார்?
ஐயா இவங்க மறுப்பாங்க ஐயா, எல்லாத்தையும் மறுப்பாங்க, எல்லாத்தையும் இவங்க செய்வாங்க. இப்போ நான் கேட்குறேன், ஆர்எஸ்எஸ் உங்களோட எதிரி, ஆர்எஸ்எஸ்லேருந்து ஒரு இயக்கத்தில் நீங்கள் சேர்த்துக்குவீங்களா ஒரு ஆளை? நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்களா? உங்களோட துணை பொதுச் செயலாளர் யாரு?
நிர்மல்குமார்.
பின்ன நான் தானே எதிர்த்தேன். ஆதவ அர்ஜுனா யாரு? அவங்க யாருக்கெல்லாம் ஃபண்டு கொடுத்தாங்க? சொல்லிச்சில்ல, வெளியிட்டுச்சில்ல இந்திய உச்ச நீதிமன்றம். இவருக்கு அதெல்லாம் தெரியாது. அவர்கிட்ட இருக்கிற பணம் யாருடைய பணம்? எப்படி வந்த பணம் அது? நீங்க நியாய ஆட்சி தானே பண்றீங்க, எப்படி அவர்கிட்ட வந்த பணம்? எதுவுமே கிடையாது ஐயா. விஜயை பொறுத்த வரைக்கும்னா சும்மா இங்க வந்து காட்டுறாரு அவர், அவ்வளவுதான். அவர் என்ன நினைக்கிறாருன்னு நம்ம சொன்னா எல்லாம் கேட்பாங்க. உங்களை நல்லா அந்த க்ரௌடு உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றான், நாங்கள் விஜயை பார்க்க வந்தோம், நாங்கள் விஜயை பார்க்க வந்தோம், நாங்கள் விஜயை பார்க்க வந்தோம். இதான் உங்களுக்கான மெசேஜ். நீங்கள் சொல்கிறத கேட்க வரல, ஏன்னா அந்த முட்டாள் அவனும் கிடையாது. நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு இந்த தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது. உங்களை பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறான். விஜய், இதான் உங்களுக்கு தமிழ்நாடு கொடுக்குற மெசேஜ், புரிஞ்சுக்கங்க.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.